முருங்கைக்காய்
வெண்டிக்காய் பொரியல்.
வெண்டிக்காய் பொரியல். அனைவருக்கும் வணக்கம். நான் மிது.
நான் சனு.
ஓகே, இன்றைக்கு நம்ம என்ன விஷயம் பார்க்குறோம்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு சமையல் வீடு தான் செய்ய போகிறோம். என்ன செய்யணும்?
ஆமாம்.
அதாவது இந்த இடத்த பார்த்தா விளங்கிருக்கும், ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அதே இடம் தான் இது.
ம்.
இந்த இடத்த நாங்கள் வந்து இன்றைக்கு ஒரு சமையலை செய்ய போகிறோம். என்ன செய்யணும்?
ஆமாம்,
அதாவது இன்றைக்கு ஒரு சமையல் தான் செய்ய போகிறோம். என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, மரக்கறி தான்.
மரக்கறி தான்.
மரக்கறியாடா?
மரக்கறி தான் அன்றைக்கு.
ஓகே, மரக்கறின்னு சொன்னால் மக்களே ஒரு பொரியல் இருந்தால் நல்லா இருக்கும் வேணே.
ம்.
அதனால மரக்கறி சமையலோட ஒரு பொரியலும், அது என்ன பொரியல்னு சொன்னால் வெண்டிக்காய் பொரியல்,
வெண்டிக்காய் பொரியலும் முருங்கைக்காய் வெள்ளைக்கறி.
வெள்ளைக்கறி. வெள்ளைக்கறி குழம்பா?
வெள்ளைக்கறி வைக்கலாம், குழம்பு வைக்கலாம்.
ஓகே, அதை வீடியோவில் பார்ப்போம். நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யணும்?
ம்.
குழம்பு இப்போ நம்ம ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கைக்காய் குழம்பு, வெண்டிக்காய் பொரியல்.
குழம்பு வச்சுட்டா நல்லா. வெண்டிக்காய் பொரியல்.
உண்மையிலே அருமையான ஒரு சமையல் மக்கள். இன்றைக்கு நீங்களும் வாங்க எங்கிட்ட சாப்பாடை சாப்பிட்றதுக்கு. உண்மையிலே எங்கள்கிட்ட வீடியோ நீங்கள் பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
இப்போ வாங்க சமையலை ஸ்டார்ட் பண்ணலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு அளவு இப்போ என்ன சொன்னோம்?
ஆமாம்,
ஓகே, நான் சொன்னேன்னே இந்த பருப்பாலே நம்மளோட சோழியை முடிச்சுடுவானே அப்படி என்ன எப்போ வாரு பருப்பு பருப்புன்னு சொல்லி இனி முடியுறா பருப்பு. இந்த தரம் வாங்கி பாருங்க, அதுக்கப்புறம் இருக்கும் உங்களுக்கு.
பருப்பு வாங்கணும். மூடொன்று வாங்கி போட தானே நமக்கு சரி வரும்.
இல்லை இல்லை, இனி பருப்பு தேவையில்லை எனக்கு, வேணாப்பா சாமி. சனு டீசன் எடுத்தாங்களா பருப்பை விளை வைக்கிறதுக்கு? பருப்பை சாப்பிட்டு சாப்பிட்டு மக்களே என்னென்னு சொல்கிற வாழ்க்கையை வருது போகுது. இந்த கொச்சிக்காய் வெங்காயம் போடுற மாதிரி போய்த்து ஏதாவது ஒரு கறிக்கு கொச்சிக்காய் வெங்காயம் போடும் தானே, அது மாதிரி தான் இப்போ இருக்கு. ஓகே, டீசன் எடுப்போம். என்ன சொன்னோம்? இந்த டிஷ்ஷுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய பருப்பை இழ போடுவோம். பருப்பை அள்ளிட்டு போகிறாப்பா காற்று.
அவ்வளோ காற்று என்ன காணும் என்ன இந்த
ம் ஓகே, காணும்.
பருப்பு
இன்னொரு கறிக்கு மிச்சம் வச்சுக்கான பருப்பை. இதை வந்து எப்போ சாப்பிட்றது தெரியல. நல்ல இடம் பார்த்தீங்களா? அதை பார்த்தீங்களா உங்களுக்கு?
நல்லா காற்று
இந்த இடம், ஓ, இந்த இடத்துல வந்து கீழே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இயற்கையோட சேர்ந்து. ம்
எல்லாத்தையும் எடுத்து வச்சோம்னு சொன்னால் அதில் பாட்டில் அது இருக்கும். எல்லா பொருட்களும் பார்த்தீங்களா மேசையில் அடுக்கிற மாதிரி இருக்கு. சரி, எடுத்து சமைக்க முடியும். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இப்போ முருங்கை அப்படியா கல்யாணம்
ம் முருங்கைக்காயும் பருப்பையும் ஒருமிக்க போட்டு அவிச்சிட்டாச்சு.
முருங்கை அவிச்சிட்டு சரி ஃபஸ்ட்டுக்கு வாங்க மக்களே, முருங்கைக்காய் வெட்டலாம். முருங்கைக்காய் வந்து இப்படி மூளை வெட்டணும். என்னடா அது மைதா
ம்.
இதையும் வெட்டணும்.
முருங்கைக்காய் எல்லா நேரம் காய்க்கிறது இல்லைண்ணே, சீசன் தான்.
சீசன் தான் அது.
முருங்கைக்காய் உண்மையிலே முருங்கைக்காய் யார் யாருக்கெல்லாம் விருப்பம்ன்றதை கட்டாயமாக கொமெண்ட் பண்ணுங்க.
கவுண்ட் பண்ணுங்க. முருங்கைக்காய் வந்து பொரிச்சு சமைக்கணும்.
பொரிச்சு குழம்பு வச்சா
வேறு லெவலில் இருக்கும். சிலாக்கள் எப்படி செய்வாங்க முருங்கைக்காயடா அவிச்சு போட்டு சரியா அதுக்குள்ளே இருக்கி வளைச்சு போட்டு குழம்பு வைக்கிற அது நல்லா இருக்கும்.
ம் உள்ளுக்குள்ள இருக்கிற வலிச்சு எடுக்கிறேன்.
என்ன வருது இல்லடா அது. ஓ எங்கே மக்களே நமக்கெல்லாம் சிவ தெரியும். இது உடனே ஆஞ்சது இல்லைடா அது.
அது மேக் இது இதில் விற்கிறது அனிதா கன நாள் அடைஞ்சு வரும்.
ம். சனுவுக்கு முருங்கைக்காயில் என்ன சமைச்சா பிடிக்கும்?
எனக்கு முருங்கைக்காய் பொரிச்சு குழம்பு வச்சாலும் பிடிக்கும், வெள்ளைக்கறி வச்சாலும் பிடிக்கும். பொரிச்சு குழம்பு வச்சா நல்லா இருக்கும்டா.
ம். முருங்கைக்காயில் வந்து நிறைய முருங்கைக்காய் என்னடா பனை முருங்கை,
பணம் முருங்கை, தவசி முருங்கை
தவசி முருங்கை இல்லை முருங்கை காயில நீ
காயில, ஆனால் முருங்கை இலையில இருக்கு எனக்கு.
சொன்ன முடியல இருக்கும்.
முருங்கைக்காயில ஒரு முருங்கைக்காய், தவசி முருங்கையோ பண முருங்கையோ இது ஒன்று தான் காய்க்குது.
ம். இப்படி தான் மக்களே வெளியாக்குறே.
நம்மளா இழுத்து விட்டா சரி, ஃபுல்லாக இழுத்து நம்ம என்னது
ஐயோ வெட்டு போகிற சிக்கலாக தான் நடக்குது.
வேறால் இழுப்பாங்கடா வீட்டில் பார்க்குறேன்னா வேறால் அப்படி அடிச்சடி எடுப்பாங்க.
ஆ
அப்படி சீவிட்டாலும் சரியா?
என்ன செய்கிற மக்கள் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் செய்யலாம்.
ம் கடும் காத்தா இருக்கும் இது.
ஓ இது முருங்கை வந்து ஒரு கண்ணால் ஆயிட்டு 3-4 நாளைக்கு மேலே அஞ்சு அது அந்த சொப்டா இருக்கு தொழு தொழண்டு.
சரி
நம்ம யூடியூப்ல இருந்தே தான் ஃபஸ்ட் டைம் முருங்கை சமைக்க இல்லை என்ன சமைச்சிக்க மாட்டா?
சமைச்சிருக்கேன், பதியமாவோட சேர்ந்து சமைச்சிருக்கேன்.
சமைச்சிக்கம்மா. என்ன முருங்கை என்ன வெள்ளைக்கறியா?
முருங்கைக்காய் ஏதோ ஒன்று சமைச்சு ஞாபகம் எனக்கு. பதியமாக சமைச்சிட்டு வந்தேன்.
எங்கட வீட்டை வந்துட்டா அதுக்குள்ள கீரி மீன் போட்டு சமைப்பாங்கடா. நைட்டா சட்டை பறிங்க பொரிச்சு போட்டு கீரி மீன்.
ம். கருவாடம் போட்டு வெள்ளைக்கறி வைக்கிறது நல்லா இருக்கு.
ஓ முண்டா கருவாடி.
நல்லா பெஸ்ட்டாக இருக்கு.
ம் முருங்கைக்காய் பிடிக்க ஆட்கள் இருக்க மாட்டாங்க.
காத்துறாது
பார்த்தீங்களா மகளே காத்து
இது கப்பே அள்ளிட்டு போகுது.
ஏசி என்ன மகளே ஏசி. இந்த வயல் காத்திருக்கி சொர்க்கமாப்பா. மற்றது அந்த வீட்டில் போட்டிருந்தாங்க கிடையாது. இந்த பொரிக்கிறதுக்கு வந்து மஞ்சள் போட வேணாம். அந்த மஞ்சள் போட்டு தண்ணியை வடிக்கட்டான்.
ஓ என்னன்னு சொன்னா கழுவி போட்டு தண்ணி ஃபுல்லாக வடிச்சு போட்டு மஞ்சளை போட்டு நோம்பல பிரட்டி எடுக்க சொல்றேன்.
ஓ பிரட்டி எடுக்கட்டான்.
நானும் பார்த்தேன் அந்த வீடியோ.
ஓ கடவுளே எல்லாம் பறக்குது. அப்படிதான் மக்களே, நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு சொல்லுங்க, திருத்துற நாங்கள் திருத்திக் கொள்வோம்.
ஏன்னாடா நம்ம தண்ணியை ஊற்றி செஞ்சோடனே எல்லாம் தண்ணியில வந்துடும், மீன்ல ஒன்று இருக்காது.
ஓ ஓ நாங்கள் என்னடா இப்போ தான் கற்றுக்கிட்டு வரோம். என்ன
ஆமாம், இங்கே உங்கள்கிட்ட சொல்ல சொல்ல தாங்களுக்கு பிடிபடும்.
நாங்களும் வந்து கூட பிள்ளைகள் மாதிரி தான். நீங்கள் சொல்கிறத கேட்போம். நீங்கள் எது சொன்னாலும் கேட்க ரெடியாக இருக்கும்.
எங்களுக்கு தெரியாது, நீங்க சொல்லித்தாங்க.
ஓ எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் உங்களுக்கு சொல்லி தரோம்.
எங்களுக்கு தெரிஞ்சது நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். எங்களுக்கு தெரியாது, நீங்க கொமாண்டில் சொல்லித்தாங்க. தெரியாததை சொல்லி கொடுக்கணும்.
என்ன மக்களே காற்று இப்படி அடிக்கிறது? நான் கதைக்கிற விலங்கு தெரியும் உங்களுக்கு. காட்டு ஆ
மழை வருதுடா, மழை வர போகுது. வார இருட்டி
நேற்றுலேருந்து மழை சுற்றி கொண்டே இருக்கு மக்களே. 2-3 நாளாக இப்போ மழை இப்போ பெய்ய பண்ண எங்களை தெரியல.
வா.
இன்றைக்கு பெய்யுமலா? இன்றைக்கு வெயில காணல. ஆனால்
வெயில் ஒன்றும் இல்லை, மழை வந்து அடிக்க போகுது.
இன்றைக்கும் வெயில் குறைவு மக்களே, நேற்றும் வெயில் குறைவு. மூசா பாருங்க.
மழை ஒன்று அடிக்கதான் போகுது.
ஓ
மிது நம்ம சீக்கிரம் சமைச்சு சாப்பிட்றோம்.
குயிக்காக சமைச்சு கட்டி எடுத்துடணும். இல்லாட்டி சாப்பிட அடி மேலே கட்டி எடுத்துடணும். முருங்கை முத்தல்றேன் இது
என்ன
சொன்னேன்.
எல்லாத்தையும் நான் ஆஞ்சிட்டு வரேன். பிஞ்சில முத்தல ஆஞ்சி
முத்தல 5 ஹோல்சேல் விழானே எல்லாம்.
எல்லாம் கொண்டு வர்றது. இது என்னடா சில பேர் வந்து தெரிஞ்சு எடுத்துக்கிட்டு போட்ட மிக்க வாங்கிக்கலாம்.
ஓ அப்படி இருக்கலானே.
அப்படி சும்மா அப்படி சீவிட்டு அப்படி சீவிடணும், மழை விட்டு வருது.
ஓ பா, என்ன மக்களே காத்தடிக்கிறாடி.
என்னடா இது காற்று? அது காற்று
ம் நாங்கள் 3 பேர் தானே குட்டி குழம்பா வைக்க போகிறோம், கூட வைக்கல வேணும். பாருங்க மகளே கடுமுத்தல்.
காணுமா?
அது இறங்கிடுப்பேனே, இது இறங்கிடுப்போம்.
அப்படியே வெட்டாம சரான்னு சீவி போட்டு
சே அப்படி சொல்லி கஷ்டம் தானே.
சீவி போட்டு வெட்டாக்குள்ள வந்து அந்த தண்டுகள் வரும், அதை எடுத்துட்டு
ஓ வெளிநாட்டுகள்லேயே முருங்கை கறிக்காண்டு கமெண்ட் பண்ணுங்கண்ணே.
இருக்கும்.
ஆ
சூப்பர் மார்க்கெட்டோட இருக்கும்.
பா 2 முருங்கை விழுந்துடா.
சரி
விழுந்து போக இங்கே
ஆ அதான்
கடும் காத்தா கிடக்கு மக்களே. இன்றைக்கு என்ன சரியில்லை, ஃபுல்லாகவே தட்டு போகிற மாதிரி கிடக்கு.
ஒன்று கட்டுப்பட்டா இன்னொன்று நல்லா வருவான்.
ம் நல்லா வருமா? தட்டுப்புற நல்லா இருந்தா
ஆ
தட்டுப்புற நல்லா இருந்தா
அதை விட பெட்டரா இன்னொன்று வரும்.
இப்படிதான் மக்களே வாழ்க்கையும். என்ன சொல்லணும், இந்த டைமிலோட நிறைய பேர் ஏதாவது ஜோதிச்சு கொண்டு இருப்பீங்க.
ஓ
அதுக்கு தான் எங்களோட வீடியோ பாருங்க.
ஒன்று இல்லைன்னு கவலைப்பட வேணாம்.
ம்
ஒன்று இல்லாட்டி அதை விட பெட்டரா இன்னொன்று வரும்.
வரும்.
முருங்கைக்காக இருந்தாலும் சரிதான், வேற எதுவாக இருந்தாலும் சரியா.
இதுதான் சரியா. அதுக்கெல்லாம் ஒரே தீர்வு எங்களோட வீடியோ பாருங்க
பெரிய பாருங்க.
மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அறிஞ்செடுத்தோம்.
அன்னைக்கு அப்படியே ஜன
ஓ ஓகே மக்களே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே முருங்கை கழுவியாச்சு. இங்கே சட்டிக்குள்ளே கண்டு நம்ம பருப்பையும் கழுவி போட்டு செட் பண்ணி எடுப்போம் எல்லாத்தையும். ஆ கப்பலை மறந்து வேணும். ஆ
இதை வச்சு
இதில் மூடியும் கிடையாது போத்தல்றே எங்க.
திருவிழை பக்கத்தில்
ஓகே அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே நம்ம பருப்பையும் கழுவி எடுப்போம் மாதிரியா. அடுத்தடுத்த கிழமையிலையும் பருப்பு கொண்டு வந்து இல்லைன்னா மக்களே நான் சமைக்க மாட்டேன், சத்தியமாக சொல்லித்தேனா. ஆளை விட்டுருங்க.
ஓ
ஓகே, பருப்பு போட்டாச்சு. அடுத்து வந்து முருங்கைக்காய்.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட முருங்கைக்காயம் போடுவோம் கையோட. என்னென்னா முருங்கைக்காயம் வந்து அவிய லேட் ஆகும்.
ரெண்டு பேரும் இங்கே போட்டுட்டா
ரெண்டு ஒருமிக்க போட்டால் தான் அவிய பார்க்கும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் இதுக்குள்ளே என்ன போடணும்?
கொச்சிக்காய், வெள்ளைக்கறியா?
ஓ வெள்ளைக்கறியானு
கொச்சிக்காய், வெங்காயம்
கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுட்டோம்னு சொன்னால் கொச்சிக்காயெல்லாம் சாப்பிட்டு பழுத்து போயிடுறா.
நடந்து போய்தா
ம் இங்கே பாரு,
கொண்டாது.
பழுத்தாலும் பரவாயில்ல சமைக்கலாமே.
பச்சை கொச்சிக்காய் வந்து இப்போ சோத்த கொச்சிக்காய் போயிட்டு
கடும் விலையாக கிடக்கு. சிவத்த கொச்சிக்காய் போய்து கடும் விலையாக கிடக்கு கச்ச கொச்சிக்காய்.
நடந்துல.
அதனால் வாங்க நாங்கள் இவரே சமாளிப்போம் மச்சி.
ம் ஓகே.
சரி இதுக்குள்ள போடனே.
ஆ வெங்காயம் போட்டுருவோம்.
ஆ சின்ன குட்டி கறி தான் மக்களே. நீங்கள் நினைக்கிற பெரிய கறியெல்லாம் இல்லை,
நாங்கள் குட்டி குடும்பம், குட்டி கறியாக சமைப்போம்.
குட்டி கறியும் சமைப்போம். அதனால் இது நல்ல நீட்டு கொச்சி கச்சி என்னடா என்ன கொச்சி ஏரியாடா இது?
ம்
ம்
தெரியல, ஒவ்வொரு கொச்சிக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குந்தானே.
காந்தாரி கொஞ்சம் நாங்கள் கொண்டு வெள்ளை குச்சி காணுவாங்க, பச்சை கொச்சி காணுவாங்க. ஆனால் அதெல்லாம் பேர் எதிரி ஆகிழகு. என்ன விலை என்ன இதுக்கெல்லாம் கொச்சிக்காய்க்கெல்லாம்?
கொச்சிக்காய் சீசனுக்கு இல்லை.
ஒரு தரம் கொச்சிக்காய் 2000 போனடா.
ம்
100 கிராம் 200 ரூபா போனடாப்பா. இப்போ எப்படி
இப்போ இல்லாட்டியும் கறி டேஸ்ட்டாக வராது.
அதுதான்.
உரப்பு இல்லாத கறி
ஏய் கொஞ்ச நாள் நிறைய பேர் காஞ்சி வச்சுக்காய் கண்டுபிடிக்க மாட்டானடா.
காஞ்ச வச்சுக்காய் மட்டும் தான் வச்சு.
பச்சை வச்சிக்கா எல்லா வருஷத்துல வர என்ன காஞ்சி வச்சிக்கா தான் போடணும்.
பருப்பு வெள்ளைக்கறி வைக்கிறண்டாலே காஞ்ச வச்சுக்காய் தான் முந்தி.
காஞ்சி வச்சிக்கா.
அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குண்டா அந்த காஞ்ச வச்சுக்காய் போட்டு வெள்ளைக்கறி வைக்கிறது பருப்போடைய வைக்க பொட்டல் வெளியே நம்ம பருப்பு தருவாங்க, அதுக்குள்ளே காஞ்ச வச்சுக்காய் கூடுதலாக போடுறது.
ஓ ஓ பருப்புக்குள்ள ஓ ஹோட்டலில் தேங்காய் பாலில் முறை இல்லையா?
ம்
பருப்பு கறிலாம் தேங்காய் பால் ஒன்றும் முறை இல்லை.
ஒரு விதமாக இருக்குல்ல.
ம்.
கடும் காத்தா இருக்கு மக்களே. ஓகே, இப்படி வெங்காயத்தை போட சரி.
ஓ, வெங்காயம் தரிஞ்சதா? சரி, காணும் பச்சை வச்சுக்கா.
ஓகே ஓகே.
மக்களே என்னன்னு தெரியல, பயங்கர மழை சத்தம் கேட்டு வருது. அதான் கொஞ்சம் நாங்கள் வேகமாக நிற்கோம். என்ன வேணும்?
ஓ, காத்திரிக்க மழை வரும். இந்த வானம் கொஞ்சம் மூசாப்பா இருக்கு.
ஓ,
காற்று இங்கெல்லாம் கழுத்தி கழுத்தி விடுது.
சொல்லுவாங்க பழையாக்கள், வானத்து மழையும் வயிற்று பிள்ளை தஞ்சம் நம்பிடலாம்டா.
ம், பத்திரிக்கை வரும்.
அது உண்மைதான். அது எப்போ வரும் எப்படி வரும்னு சொல்லிடலாம்.
வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வரும்.
கரெக்டாக வரும். நீங்கள் நினைக்கலாம் இது யார் நடிகர் மாதிரி டைலாக்னு சொல்லி, அதான் உண்மை. வங்காளதேஷ் வெங்காயம் தெரியுமா? வங்காளதேஷா இந்த சிவப்பு கட்டியாக கிடைக்கும். 60 ரூபா சிவப்பு ஆகிங்க தெரியுமா? வடிவ தண்டாங்க மாதிரி.
பாத்தியா, பார்க்கறதுக்கு அழகா இருக்குண்ணே வெங்காயத்தை.
ம் ம். என்ன கலரு? நாவ கலரா சிவப்பு கலர்? என்ன கலரு?
அது இது நாகக்கலர்.
ஆ,
நாகக்கலர்.
வெள்ளம் வந்த ஊரிலே சிறு கொண்ட ஊமையாய் காலம் கனவு. அப்பா
ஆ,
என்ன போப்பது பாத்துலாம் மகளே.
என்ன காத்தாடி என்னது?
கடவுளே, ஒன்றும் செய்யல.
என்னப்பா இது?
இங்க
காத்தாடி.
ஒன்றும் செய்யல. ஹாது மடிக்கிறான், நாங்களும் மேலே வைக்கிறான். வா, கதைக்கிற விலங்கு மாட்டு தெரியல மகளே எங்களுக்குண்டா, சரியா தெரியல.
வெங்காயத்தான் கிடக்கு.
விலங்கு மாதிரியால.
விலங்கு விலங்கு.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயத்தை போடுவோம் நம்ம. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைப்போம் சனு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிவிடும் சரியா சனு?
கொஞ்சம் தண்ணி விடும்.
ஓ,
இந்த பருப்பு பத்துன்னு தானே.
வந்துடும்.
மஞ்சள் தூளா?
ஓ, மஞ்சத்தூள்.
கொஞ்சம் காணும் போலவே.
இது கடும் மஞ்சள் ராய் நினைக்கிற மாதிரி இல்லை.
ஓ
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணியை விட்டு நம்மளால் அடுப்பில் ஏற்றி விட்றதா நீ. கடவுளே, நெருப்பு மூட்டல,
அப்படி
அதான் பெரிய சிக்கலாக கிடக்க போகுது.
காற்றுல.
ஓகே மக்களே, நாங்கள் இப்போ நெருப்பு மூட்டி அடுப்பில் ஏற்றக்குள்ள வீடியோ தொடரும். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கறியை வந்து அடுப்பில் இப்போ மனுஷனும்.
ஓ
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நெருப்பு ஒரு மாதிரியாக மூட்டி எடுத்தாச்சு கஷ்டப்பட்டு. சரி, இனி நம்ம அதிர பாட்டில் அது பத்தும் நம்மளோட வேலையை நம்ம பார்த்தா சரி. ஓகே மக்களே, பார்த்துருப்பீங்க நம்ம கறியை வந்து அடுப்பில் ஏற்றியாச்சு. இப்போ நம்ம வண்டிக்காய் பறிக்கணும் மனுஷனும்.
ஓ வண்டிக்காய்.
வீடியோவில் சொன்னால் வண்டிக்காய் பறிக்கணும். வாங்க வண்டிக்காய் பறிக்கலாம். வண்டிக்காய் கழுவணும் என்ன சொன்னோம்.
ஓ
கழுவி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு மூடு இதையும் வெட்டணும், இதையும் வெட்டணும்.
அதை வெட்டணும், கீழே வெட்டணும்.
வண்டிக்காய் சிலாக்கள் விட தலை வெட்டுவாங்க, நாங்கள் அப்படி இல்லை.
வெண்டிக்காய் வந்து சரிவாக தான் பண்ணுறீங்க. சின்ன சின்ன
இல்லை, நம்ம ஏன் பெருசாக வெட்டி போறீங்க?
சின்ன சின்ன.
இப்படி வெட்டி போச்சானு கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாம் போட்டு நான் டேஸ்ட்டாக இருக்குண்டா.
ஓ டக்குன்னு பொரிஞ்சிடும், குயிக்காக பொரிஞ்சிடும்.
பொரிக்காம பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த சரிவாக வெட்டி பொரிக்கிறது வந்து அந்த குழம்பு பொரிச்சு விட்டு குழம்பு வைக்கிறதுக்கு.
ஓ இல்லை, சிலாக்கள் வீட்டில் பொரிக்கிறேன் அப்படி தான் பொரிக்கிறது, அப்படி தான் பொரிக்கிறவங்க.
ஓ சில பேர் பொரிக்கிற அப்படிதான். ஆனால் அது கொஞ்சம் அந்த அவிஞ்சமாக இருக்குது, அது பெருசா.
ம், சரி, லேட் ஆகும்.
இது இறக்கணும் முறை முறை இந்த போது
இது வந்து எல்லாரும் சாப்பிடுவாங்க. அது வந்து சிலாக்கள் அதிகம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பெருசாக இருக்கணும் இது போட்டு அப்படி இல்லை. நல்ல கட்டிங் போட்டு கிடைக்குது மக்களே. ஏன் பறக்குண்டாப்பா கடவுளே.
காற்றுல வரக்கும்.
எப்படி பிடிச்சா பார்த்தீங்கன்னு கொஞ்சம் ரெண்டு மூணு வண்டிக்கு எவ்வளோ வந்துக்கின்றதையா?
ம் கூட ஆனால் பொறிச்சா சுருங்கிடும்.
ம் நல்ல கத்திராமே அது.
அதுக்கேற்ற கட்டிங் போட்டும்.
ம்
காண போல.
பாத்தியா?
காணாது.
ஆ நொண்ட விட்டோம் சரியா?
சரி.
நீங்களும் இப்படி ரை பண்ணுங்க மக்களே, புதுசு புதுசாக ரை பண்ணுங்க. இல்லை இது ஒன்றையும் போடும் சரியா? நான் இப்படி கொஞ்சம் நல்லா இருக்குண்டா.
ஓ
நீங்கள் எப்படி கூட தான் சாப்பிடு எனக்கு தெரியும். வேணா எப்படி சமைச்சு தரேன் உங்களுக்கு சரியா?
ரெண்டே எனக்கு அப்போ அதே வெட்டிவிடுங்க.
ஓ
அது மட்டும் விஜய் விஜய்
அதான் இல்லை வண்டிக்கு முத்தல அது இல்லை.
வண்டியை மொத்தம் எல்லாம் இந்த வெயில் சூடுக்கு கலர் மாறுது.
ஆ வெயில் சூடுக்கு. ஆ ஓகே ஓகே.
இஞ்சி வண்டிக்கா மொத்தம்
மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டிக்காய் வெட்டி முடிஞ்சு.
மொத்தம் என்னடா வெட்டு போடாரா? அது
ஓ வெண்டிக்காய் வெட்டி முடிஞ்சு மக்களே. அங்கே நம்ம கறியை பார்க்கல, அதை எப்படி கிடக்கு வரியலை.
காற்று தான் இருக்கா?
ஓ பா என்னடா சொல்ற விடுவே அப்படிதான் வரணும். ஓமா பார்த்தீங்களா மக்களே எல்லாம் மத்தி பெய்து.
அவிஞ்சிட்டு அவிஞ்சிட்டு
ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரெண்டாம் பாலை விடுவோம். ஓகே இப்போ நாங்கள் ரெண்டாம் பாலை வெட்டிக்கோம். கொஞ்சம் கிண்டி விடுவோம் மக்களே, அப்போ தான் படியா டக்குன்னு கொதிச்சிடும்.
பார்த்தீங்களா முருங்கைக்காய் என்ன அழகாக கிடக்குன்னு மேலுக்கு மேலுக்கு. ஓகே, நம்ம அப்படியே கறியோட மூடி என்ன செய்யணும்? ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கறி கொதிச்சு வருது பார்த்தீங்களா மக்களே? வாவ். அப்படி நம்ம தலைப்பாளையம் மட்டும் சொன்னோம். நாங்கள் உப்பு போட்டதை வீடியோவில் காட்டலை, ஆனால் நாங்கள் உப்பு போட்டதை வீடியோவில் காட்டாமலே. மேலே இன்றைக்கு ஒரு அருமையான வெள்ளைக்கறி, முருங்கைக்கறி, இன்றைக்கு ஒரு புடிக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, நாங்கள் மூடி வைக்க போகிறோம். கொஞ்சம் தலைப்பாலோட கொதிச்சு வரோம், நாங்கள் கறி இறக்கி விடுவோம். என்ன சொன்னோம்?
ஓகே.
ஓகே, மூடி விடுவோம் மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெய்யுது பார்த்தீங்களா மக்களே? தெரியுதா சொன்னோம்?
ஓ, மழை தான் நிற்கிது
ஆ பாருங்கள், மழை உண்டு, சரியான மழை உண்டு இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கறியும் வந்து ரெடி ஆகிட்டு நாங்கள் டக்குன்னு கறியை இறக்கி போட்டு
ஆ
பொரிக்க போகிறோம். என்ன சொன்னோம்? கறி பொரிக்கக்குள்ளே மழை பெஞ்ச ஒன்றும் செய்யல மக்களே, சட்டி தூக்கி ஓடிடுவோம் நாங்கள் வேறு இடத்துக்கு.
ஓகே, டக்குனு பொறிச்சு எடுப்போம்.
டக்குன்னு பொரிச்செடுக்க போகிறோம் மக்களே, வாங்க.
டக்குனு வாங்க. அப்படியே
என்ன மக்களே இது மழை கடவுளே. ஆனால் இந்த வாரமெல்லாம் கடும் மழை மக்களே இது.
ஓகே, குயிக்க வாங்க.
இப்படி தான் மக்களே எங்களோட வாழ்க்கை. பாருங்க, நிம்மதியாக சாப்பிடக்கூடிய நாங்கள் கிடக்கடாப்பா மழையால்.
மழையாக கிடக்கு.
மழை பெய்யுறவங்களுக்கு விளங்கும் வடிவா
நிற்கிது. இன்னும் ஸ்டார்ட் பண்ணல ஒழுங்கா, பண்ண போகுது.
ம்
ஆற்று தானிடா மழையெல்லாம்
நீ தாச்சி சூடான ஒரு தான் தேங்காய் விடுவோம், அப்போ தான் டக்குன்னு பொரிக்கும்.
கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் வடிச்சு விட்டுக்கலாம்.
ஆ
தண்ணி அடிக்கிற மாதிரி அந்த அந்த அது தானா வடியுது.
வடிச்சு விட்டுடா தப்பே. ஆ முடியாது, மழை வந்துடுறா.
ஓ சரி ஓட்டுங்க.
ஐயோ, கொஞ்சம் தேங்காய் விட்டா போதும் மக்களே. இது நாங்கள் என்னென்னு சொல்கிறேன், அதை பிரட்டி எடுக்கிறேன் நீ, அதனால் கொஞ்சம் விட்டா காணும்.
ஓ
மகளே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன புரிஞ்சு வருது? என்னடா சொன்ன, இதுக்கு தண்ணி அடிக்காடா?
தண்ணி வந்து இருக்குது.
ஆ
மேலே அள்ளி போடுங்க.
ம் பாய் வெண்டிக்காய் சாப்பிடணுமாண்டா? எல்லாத்தையும் ஒரே இதில் ஓட்டுறோம்.
ஓ போட்டுருங்க.
சரி சரி.
பெரிய அடி தானே.
இந்த சிவப்பா தெரு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொச்சிக்காய்.
வச்சுக்கா.
வெங்காயத்தை என்ன வெங்காயம் முடிஞ்சு என்ன வேணும், அதனால நாங்கள் வெங்காயம் போடல, கொச்சிக்காய் பண்ண முடியும்.
ம்
என்ன நுர மாதிரி?
அது வண்டிக்காய் அப்படித்தானே?
அப்படிதானே புரியுது.
வண்டிக்காய் அப்படித்தான்.
உண்மையாடா?
வண்டிக்காய் அப்படித்தானே? சில பேர்லாம் இந்த சளிமா இருக்க மாட்டேன், மூக்கு சளிமா இருக்கும்.
ஆ ம் மூக்கு சொல்லுங்க சொல்லுவேன்.
சில பேருக்கு அதாலேயே வண்டிக்காய் விருப்பம் இல்லை.
ஓ அதான் அதான். நான் வெண்டிக்காயில வந்து முட்டை சத்திரிக்கான்னு சொல்லுவாங்க,
ஒரு முட்டையில தான் ஒரு வண்டிக்காய்.
ஒரு வெண்டிக்கான்னு சொல்லுவாங்க.
அதே அப்படி வருது.
ஓ மகளே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடும் மழை மகளே பேஞ்சு வருது. இதுக்கு மேலே படுத்து நிற்கல நாங்கள். அதனால் வந்து சாமான்லாம் கட்டி எடுத்து காருக்கு போகிறோம் என்ன சொன்னோம்.
ஓ
அப்படி நாங்களும் வீடியோ முடிச்சு கொள்ள மக்களே யோசிக்காதீங்க, என்னடா திடீர்னு பொரியல காட்டாமறான்னு சொல்லி ஒன்றும் செய்யல. இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நிற்க வேணா சொன்னோம். அதனால் வந்து மக்களே நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மையிலே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பற்றிய பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோவில் அவங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
இப்போ வாங்க சாமான் அழுத்தி ஓடலாம்.
வாங்க ஓடுவோம்.
பாய்.